ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராதிகா அவர்களுடைய ராடன் மீடியா தயாரிக்கிற புது சீரியல். இந்த சீரியலோடைய பேர் என்ன தெரியுமா? எந்த டிவியில் இந்த சீரியல் ரிலீஸ் ஆக போகுது தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சின்ன திரையில் தொடர்ந்து நிறைய சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. கொஞ்சம் டிஆர்பியில் குறையும் தொடர்களை உடனே முடித்து புத்தம் புதிய சீரியல்களை களம் இறக்கிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் சன் டிவியில் புதுசாக வினோதினி அப்படிங்கிற சீரியல் ஒளிபரப்பாக தொடங்கியிருக்கு. கணவனே இல்லாமல் தனியாக தன்னோட குடும்பத்தை கவனிச்சிட்டு இருக்கிற ஒரு பெண்ணோட கதையாக இந்த தொடர் இருக்குது. அடுத்ததாக விஜய் டிவியில் சமீபத்தில் தென்றலே மெல்ல பேசு அப்படிங்கிற சீரியல் ஒளிபரப்பாக இருக்குது. இப்போது கலைஞர் தொலைக்காட்சியில் புத்தம் புதிய சீரியல் ஒன்று ஒளிபரப்பாக இருக்குது. ராடன் மீடியா தயாரிக்கிற இந்த புது தொடர் பெயர் காத்து வாக்குல ரெண்டு காதல். அனில் சௌத்ரி, பாப்ரி கோஷ், மௌனிகா நடிக்கிற இந்த தொடர் இரவு 7:30க்கு ஒளிபரப்பாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.